சாந்தா சிஸ்டர் பார்த்த வேலைனால எல்லாருக்குமே தெரியும் நம்ம சாந்தாக்கா அவங்க பார்த்த வேலைனால நிஜமாலே செம்ம டிப்ரெஷனா இருக்குங்க. என்னடா அப்படி சொல்றேன்னு தானே பாக்குறீங்க. ஆமாங்க, இவங்க ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு மாங்காயை வச்சு ஒரு ரெசிபி போட்டாங்க. மாங்காய் சம்மந்தின்னு அவங்க ஏரியால ஒண்ணு. நான் சும்மாவே பேசிக்கா ஒரு மாங்காய் பைத்தியம். அதை செஞ் தென் செஞ்சு சாப்பிட்டது ஒரு குத்தமா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்டா அப்படின்ற மாதிரி இருக்குங்க. ஏன் அப்படின்னா எங்க வீட்டுக்கு பக்கத்துல இருந்து கொஞ்சம் தள்ளி தான் ஒரு கடை இருக்கு, சரிங்களா? தள்ளினா நம்ம தெரியும் உங்களுக்கே, நார்மலா சிட்டில வந்து கொஞ்சம் தள்ளி தான் போற மாதிரி இருக்கும். நம்மளும் வந்து பசங்களை வச்சுட்டு கடைக்கு எமையும் போக முடியாது. ஒரு ரெசிபியை போட்டு தொலைஞ்சு டெய்லி சாப்பிட்ற அளவுக்கு பண்ணி விட்டாங்க. <laughs> இந்த வீடியோ அவங்க பாக்குறாங்களா கண்டிப்பா அவங்க நோட்டிஃபிகேஷன் போகும்னு நினைக்கிறேன். அப்படி பார்த்தாங்கன்னா சீரியஸா சிஸ்டர் உங்க ரெசிபி சூப்பர் சூப்பர் சூப்பர். ஏன் அப்படின்னா நான் டெய்லி செய்றேங்க. டெய்லி ஒரு என்ன சொன்னா கண்டினியூ ஒரு டென் டேஸ் செஞ்சேன். அப்புறம் ஓகே வேண்டாம் மாங்காய் ரொம்ப சாப்பிடக்கூடாது அப்படின்னு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு ஒரு நாள் ரெண்டு மூணு நாள் கழிச்சு செஞ்சு சாப்பிட்டேன். உண்மையாவே சாப்பாட்டில் புரட்டி போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நம்ம எமர்ஜென்சிக்கு எதுவுமே இருக்காது, சரிங்களா? அதை சாதத்தில் போட்டு கொர கொரன்னு அரைச்சா சாதத்தில் போட்டு சாப்பிடலாம், சரிங்களா? அதை நைஸாக அரைச்சா தோசையில போட்டு சாப்பிடலாம், இட்லிக்கு தொட்டு சாப்பிடலாம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு புளிப்பு, அந்த வெங்க இதாக இருக்கட்டும், மாங்காயோட டேஸ்ட்டு, அந்த தேங்காய் அதெல்லாம் போட்டு தேங்காய் சட்னி ஃபீலிங் கொஞ்சம், இந்த மாதிரி ரெசிபி செம்மையாக இருந்துச்சு. அவங்களோட ஷார்ட்ஸில் வேணா போய் பாருங்க, ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராக இருந்துச்சு. என்னடா அவங்க இதில் தான் பார்க்கணுமானா நான் யதார்த்தமாக பார்த்தேன். சீரியஸாக நான் இது ப்ராமிஸாக சொல்கிறேன், இது வரைக்கும் நான் அந்த மாதிரி ஒரு ரெசிபி பார்த்ததே இல்லை. சம்மந்தின்னு ஒரு நான் பிக் பாஸ்ல அன்ஷிதா பண்ணி பார்த்தேன். அதையே நான் இன்னும் ட்ரை பண்ணல. ஒரே ஒரு டைம் ட்ரை பண்ணேன். அது எல்லாரும் சொல்லிச்சுங்க அது ஒன்றும் இல்லைங்க, ஒரு புளி துவையல் மாதிரி தான் அப்படின்னு, தேங்காய் துவையல்னு சொல்லுவோம்ல அது மாதிரி தான் அது அப்படின்னு. பட் நான் ட்ரை பண்ணல. பட் மாங்கான்னு சொன்னோடனே நம்மளுக்கு அப்படியே வீடியோ அவங்க நான் ஆக்சுவலாக அவங்களோட ஃபாலோவர் அப்படியே பார்த்தோன்னே வாய் டெம்ட் ஆயிடுச்சு, அதை சாப்பிட்டே ஆகணும்னு. காலையில் போய் மாங்காய் வாங்கிட்டு வந்து செஞ்சு சாப்பிட்டேங்க. சீரியஸாக அமேசிங்காக இருந்துச்சு. ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்காங்க, போய் ட்ரை பண்ணி பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நானே அந்த வீடியோ போடலாம் தான் பார்த்தேன். முடிஞ்ச வீடியோ அப்லோட் பண்ணுறேன், சரிங்களா? உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு. நானும் ஷார்ட்ஸ்லேயே அப்லோட் பண்ணுறேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ என்னது ஏன் அப்படின்னா நம்மளால சாப்பிடாம இருக்க முடியலங்க. அதுவும் நான் கொஞ்ச நாளைக்கு தான் சாப்பிட முடியும். இதே டேஸ்ட் நம்ம வந்து சொல்லலாம், வாயில டேஸ்ட் ஒட்டிக்கிச்சுன்னா நம்மளால அதை சாப்பிடாம இருக்க முடியாது. ஸோ நான் அதை வந்து மாங்காய் சீசன் முடிஞ்சால் நம்ம எப்படி சாப்பிட்றது, சரிங்களா? நம்மளுக்கு முக்கியம் சோறு சோறு சோறு. சோறுக்காக தான் வாழ்கிறோம் இல்லையா? இது யார் என்ன வேணா சொல்லட்டும், நம்மளுக்கு தேவையே கிடையாது, சரிங்களா? நமக்கு முக்கியம் சாப்பாடு, சரிங்களா? ஏன் என் கேட்டகிரிலாம் யாருன்னு தெரியல. எனக்கு என்னதான் டிஃபன் வெரைட்டி வெரைட்டியாக வச்சாலும் அந்த சோறு தாங்க நம்மளுக்கு. எல்லாரும் சரியான சோத்து மாடா இருக்கும் போல சோறு சோறுன்னு இருக்கு, டிஃபன்லாம் சாப்பிட மாட்டியான்னு கேட்பாங்க. பட் எனக்கு என்னமோங்க அன்னைக்கு பொழுது ஒரு வாய் சாப்பாடு இல்லைன்னு வச்சுங்களேன், அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ரெசிபி வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, வேணா ஷார்ட்ஸில் நானும் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இல்லைனா அவங்களோட சேனலே போய் ட்ரை பண்ணி பாருங்க. உண்மையாகவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. மாங்காய் சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கே தெரியல. அதை நினைக்கும் போது தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. நிஜமாலேங்க அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. என்னடா இவ்வளோ ஹைப்பு கொடுக்குற, ஓவரா இருக்கு அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்க. நிஜமாலே சூப்பராக இருந்துச்சு. மாங்காய் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ரெசிபி பிடிக்கும், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நீங்க ஒரு மாங்காய் என்ன மாதிரி மாங்காய் லவராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ரெசிபி சூப்பராக இருக்கும். சாதத்தில் பெரட்டி அப்படியே அப்பளத்தை வச்சு தொட்டு சாப்பிட்டு பாருங்க, பா அப்படிதான் இருக்கும். அப்படிதான் இருந்துச்சு, செம்மையா இருந்துச்சு. நான் ஆக்சுவலாக எதார்த்தமாக ட்ரை பண்ணிட்டு அப்பளம் இருந்துச்சு, அப்படியே தொட்டு இது பண்ணி அப்படியே நொறுக்கி போட்டு அப்படியே சாப்பிட்டேன். ம் செம்மையா தரமா இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்க. வேணும்னா ரெசிபின்னு கமெண்ட் பண்ணுங்க. நானும் செஞ்சு போடுறேன். தேங்க்ஸ்க்கா. வீடியோ கண்டிப்பா பார்ப்பீங்க. <laughs> Thank you. Awesome recipe. அதே மாரி உங்க டிஷ்லாம் நெறைய கொஞ்சம் போடுங்க. நாங்களும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். நிஜமாலே சம்மந்திலே நீங்க எவ்வளோ பெரிய சமையல் ஆர்டிஸ்ட் அப்படின்றது தெரியுது. முடிஞ்சா உங்க சம்மந்திக்கு அத செஞ்சு குடுத்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. <laughs> நிஜமா சூப்பரா இருந்துச்சுங்க. Thank you.